ஐந்தாம் தமிழ்ச்சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசியத்தின் கடைசி நம்பிக்கை சீமான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க இந்த விழயத்தை முழுசா பாருங்க. சென்ற பகுதி சீமான் டிகோட் பார்ட் ஒன் பகுதியில் ஐந்து கேள்விகள் கேட்டிருப்போம். நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க யாராச்சும் தெளிவான விளக்கத்தை கொடுப்பாங்களான்னு பார்த்தா விளக்கம் கொடுக்கறத தவிர எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. ஒரு கேள்வி கேட்டால் கொச்சையாக பதில் சொல்ல வேண்டும், அதை மழுப்ப வேண்டும். இதை யார்கிட்ட கற்றுக்கிட்டாங்க? நாம் கேட்ட ஒரு கேள்விக்கு கூட பதிலே கிடையாது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நாம் தமிழர் கட்சி சுபா முத்துக்குமாரை ஏன் மறைக்கிறீங்க, ஏன் இருட்டடிப்பு பண்றீங்க? தெலுங்கர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்துற சீமான் ஏன் சுபா முத்துக்குமாரின் நினைவு நாளுக்கு எதுவுமே செய்யலை? சுபா முத்துக்குமார்ன்ற கேரக்டரே நாம் தமிழர் கட்சியிலேருந்து மறைக்கப்பட்டிருக்கே, இதெல்லாம் ஏன்ற கேள்விதான். அந்த கேள்விக்கு இவங்க தரப்புல கொடுத்த மேக்சிமமான பதில் என்ன தெரியுமா? இதை பாருங்களேன். சுபா முத்துக்குமார் அவர்களுடைய செயல்பாடு வந்து எதிர்பார்த்த அளவுக்குலாம் இல்லையா, அந்த அளவுக்குலாம் அவருடைய செயல்பாடுகள் இல்லையா, அதனால அவர் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி கடந்து போகிறாங்க. அப்போ சுபா முத்துக்குமார்ன்றது அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லையா, ஒரு சாதாரண ஆள் தான் போல. அப்படிப்பட்ட ஒரு சாதாரண ஆளை ஏன் கொன்னாங்க? கொன்றவர்கள் யார்?
அந்த அவருடைய பதவி, அந்த அதிகாரம் வந்து நல்லா கன்சாலி கன்சாலிடேட் ஆனதுனால அவருடைய ஆணவம் அகம்பாவம் ரொம்ப உச்சத்துக்கு போயிடுச்சுங்கிறது. அவரோட பேசின விஷயத்தை இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் சொன்னதில்லை, சில தோழர்களுக்கு தெரியும். அவர் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனாலையும் அவரே இந்த மாதிரியான இழிவான செயல்களை செய்யறதுனாலையும் இதை இந்த நேரத்துல பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். சில தோழர்களுக்கு வருத்தமா இருக்கும், மன்னிக்கவும். அவர் என்ன சொன்னார்னா, முத்துக்குமாரை கொலை செஞ்சவன் வந்து என்னைய பார்த்தான், அவன் வந்து என்னைய பார்த்துட்டு போனான், வெறும் இருபதாயிரத்துக்கு தான் கொலை செஞ்சானா முத்துக்குமார, என்ன செய்யறது, நான் மன்னிச்சு அனுப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாரு.
இதில் பேசினவரும் வேற யாரும் இல்லை, நாம் தமிழர் கட்சி இயக்கமாக இருக்கும் சமயத்தில் மாவட்டங்களுக்கான மாணவர் அணி பொறுப்பாளராக தான் இருந்திருக்காரு. இவரும் புதுக்கோட்டையில் இருந்திருக்கார்.
முத்துக்குமாரை கொலை செஞ்சவன் வந்து என்னைய பார்த்தான், அவன் வந்து என்னைய பார்த்துட்டு போனான், வெறும் இருபதாயிரத்துக்கு தான் கொலை செஞ்சானா முத்துக்குமார, என்ன செய்யறது, நான் மன்னிச்சு அனுப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அது எனக்கு பெரிய அதிர்ச்சி, பயங்கரமான அதிர்ச்சியா இருந்துச்சு. அந்த அந்த அதிர்ச்சியை வந்து என்னால ரீகால் பண்ணி கூட பார்க்க முடியாது.
சுபா முத்துக்குமாரை கொன்றவர்களுக்கும் சீமானுக்கும் என்ன தொடர்பு? என்னப்பா இப்படிலாம் பேசுறீங்க? சீமான் அவர்கள் யார் தெரியுமா? எப்படிப்பட்டவர் தெரியுமா? தலைவர் பிரபாகரனை நேரடியாக சந்திச்சிருக்கார். புலிகளிடம் ஆயுத பயிற்சி பெற்றிருக்கார். ஈழ போறப்ப அதிகப்படியான உதவி தமிழ்நாட்டில இருந்தே செஞ்சிருக்கார். தலைவர் பிரபாகரன் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் உள்ள வீரப்பனுக்குமே அதிகப்படியான உதவி செஞ்சிருக்கார்.
இதெல்லாம் இவர் செய்யலைங்க, இதெல்லாம் உண்மையில் செய்தவர் சுபா முத்துக்குமார். சீமான் மீது கண்மூடித்தனமாக அதீத பற்று வைத்திருப்பவர்கள் கொஞ்சம் நிதானமாக சிந்திச்சு பாருங்க. முத்துக்குமார் புலிகளிடம் ஐந்து ஆண்டுகள் நேரடியாக பயிற்சி பெற்றவர். பிரபாகரனுக்கு மிகவும் நெருக்கமானவர். இந்த பக்கம் சீமான் என்ன பண்ணார்? எத்தனை நாள் புலிகளிடம் இருந்திருப்பார்? கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. ஈழ பிரச்சனையில் ஈழ மக்களுக்கு நேரடியாக உதவி செய்தவர் சுபா முத்துக்குமார். இந்த பக்கம் சீமான் என்னென்ன உதவிகள் செய்தார்? ஈழத்தில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் வீரப்பனை நேரடியாக சந்தித்து வந்தவர் சுபா முத்துக்குமார். எந்த அளவுக்கு தெரியுமா? காவிரி பிரச்சனை போன்ற பல பிரச்சனைகளுக்கு பதிலடி கொடுப்பதற்கு வீரப்பன் கன்னட நடிகர் ராஜ்குமாரை கடத்த திட்டமிட்டார். அந்த ஆபரேஷனுக்கு ஜெயிலிலிருந்தே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தவர் இந்த சுபா முத்துக்குமார். அப்புறம் கன்னட நடிகர் ராஜ்குமாரை கடத்தினதுக்கு அப்புறம் வீரப்பனார் அவர்கள் வச்ச டிமாண்ட் என்ன தெரியுமா? ஜெயிலில் இருக்கிற இந்த சுபா முத்துக்குமாரை விடுவிக்கணும். இதில் போட்டிருக்காங்க பாருங்க, சுபா முத்துக்குமார் ஒரு அத்லட்டாக இருந்திருக்காரு. ஈழ போராளிகளுக்கும் தமிழ்நாட்டு போராளிகளுக்குமே ஒரு பாலமாக செயல்பட்டிருக்கார் சுபா முத்துக்குமார். தமிழ் மக்கள் ஈழத்திற்காக இவ்வளோ பாடுபட்டிருக்க அந்த சமயத்தில் சீமான் அவர்கள் என்ன செஞ்சிட்டு இருந்தார் தெரியுமா? பாஞ்சாலங்குறிச்சி படம் எடுத்தார், சிங்கள பெண்ணை வச்சு தம்பி படம் எடுத்தார், பாவனா மேனனை வச்சு வாழ்த்துக்கள் படம் எடுத்தார். அப்போ இதில் யார் ரீல் யார் ரியலுன்றதை சிந்திச்சு பார்க்கணும். இதை கவனிங்களேன்.
அப்போ சுட்டு பழகிட்டு ஒரு சோர்வானவ அண்ணன், அண்ணா என்னப்பா இப்போ இந்தியாவிலேயே ஏகே செவன்டி ஃபோர் சுட்டா ஒரு ஆள் நான் தான் இருக்கேனா? ஆமாம், அதை இங்கே சொல்லாத அங்கே போய் சொல்லு. இப்போ இந்தியாவிலேயே ஏகே செவன்டி ஃபோர் சுட்டா ஒரு ஆள் நான் தான் இருக்கேனா? ஆமாம், அதை இங்கே சொல்லாத அங்கே போய் சொல்லு.
சீமான் இங்கே சொன்னாலும் அங்கே சொன்னாலும் அது பொய் தாங்க. ஏன் தெரியுமா? சீமானுக்கு முன்னாடியே ஐந்து ஆண்டுகள் சுபா முத்துக்குமார் புலிகளிடம் பயிற்சி பெற்றிருக்கார். சுபா முத்துக்குமார் புலிகளிடம் இருக்கும்போதே ஏகே செவன்டி ஃபோர் துப்பாக்கிலாம் பயிற்சி பெற்றிருக்கார். அப்படி இருக்கும்போது இவர் சினிமாக்காக போயிட்டு cinema படப்பிடிப்புக்காக போன இவர் முதன் முதல்ல ஏகே செவன்டி ஃபோர் பயன்படுத்தி இருப்பாரா? அப்புறம் இதை பாருங்களேன்,
முத நாள் எனக்கு ஆமைக்கறி இருபத்தெட்டு கிலோ அனுப்பிட்டாரு. அண்ணன் பொட்டண்ணன் கேட்குறாங்க, இவ்வளோ பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க, நாடகங்கள் இருக்காங்க, இவர் மட்டும் இப்படி உங்கள் தம்பி ஆயிட்டாருன்னு. அண்ணன் கேட்டோன்னே அண்ணன் சொல்கிறாங்க, அவர் மட்டும்தான் ஏன் விடுதலை, என் இனத்தின் விடுதலைன்னு கதைக்கிறாரு அப்படின்னு. முத நாள் எனக்கு ஆமைக்கறி இருபத்தெட்டு கிலோ அனுப்பிட்டாரு.
இங்கே இருபத்தெட்டு கிலோ ஆமைக்கறி சாப்பிட்டது, அப்புறம் இந்த ஏகே செவன்டி ஃபோர், இது எல்லாமே உண்மையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆதாரம் சுபா முத்துக்குமார். என்ன தெரியுமா? சீமான் இந்த ஏகே செவன்டி ஃபோரில் சுட்டது, இந்த இருபத்தி எட்டு கிலோ ஆமைக்கறி, இது போன்றெல்லாம் சொன்னார்ல, இவைகள் அனைத்துமே சுபா முத்துக்குமார் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் தான் சொல்லியிருக்கார்.
சுபா முத்துக்குமார் அவர்கள் உயிருடன் இருக்கும்போது எந்த இடத்துலையுமே சொல்லல. சீமான் ரெண்டாயிரத்தி எட்டுல ஈழத்துக்கு போயிட்டு வந்தாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பது செப்டம்பர் மாதம் ஆனந்த விகடனுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியிலேயே என்ன நடந்ததுன்னு தெளிவாகவே சொல்லியிருக்காரு. அந்த பேட்டியிலையுமே எந்த இடத்துலையுமே இந்த ஏகே செவன்டி ஃபோர் பயிற்சி பெற்றது, இந்த ஆமைக்கறி சாப்பிட்டதை கூட சொல்லலை. இந்த கதைகள் அனைத்துமே சுபா முத்துக்குமார் இறந்ததுக்கு அப்புறம் தான் சொல்லியிருக்கார். சீமான் அவர்கள் ஈழத்துக்கு உளவு பார்க்க சென்றிருப்பாரான்ற ஒரு சந்தேகமே எழுதுங்க. இந்த சந்தேகம் ஏன் தெரியுமா வருது? சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டுல புலிகளை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் புலிகள் வீழ்த்தப்படுறாங்க. சீமானை போன்று பல பேர் சந்திக்கிறாங்க. பழ நெடுமாறனா இருக்கட்டும், அப்புறம் இந்த வைகோ, இவங்க எல்லாருமே உளவுத்துறையால் அனுப்பப்பட்ட ஆட்கள்ன்ற பேச்சு ரொம்ப காலமாகவே இருக்கு. ஏன் சீமானும் இருந்திருக்க கூடாது? ஐநாவில் புலிகளை பற்றி தவறான இன்ஃபர்மேஷனை கொடுத்தவர் இந்த பால் நியூமன். பால் நியூமன் என்பவர் ஒரு சமூக ஆர்வலர்னு சொல்லிக்கிறாங்க. அவர் என்ன பண்ணார்னா, ஈழத்தில் நடந்த ஜெனோசைட் பற்றின ஒரு அறிக்கை தாக்கல் பண்றார். அந்த அறிக்கையில புலிகளை தவறா பேசியிருக்காரு. புலிகள் மக்களை கொன்றுருக்காங்க, சின்ன பசங்களெல்லாம் ஆர்மியில சேர்த்துருக்காங்க, கருக்கலைப்பெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பல பொய்யான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கார். அப்படிப்பட்ட அறிக்கையை சப்மிட் பண்ண இந்த பால் நியூமனை சீமான் என்ன பண்ணார் தெரியுமா? நாம் தமிழர் கட்சி உலக ஒருங்கிணைப்பாளராக ஆக்குனார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வாக்கில். இந்த செயல்பாடுகளெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு சந்தேகமே எழுது. இங்கே அவர் புலிகளை பார்க்க போயிருக்காரு, புலிகள் வீழ்த்தப்படுறாங்க. இந்த பக்கம் பாருங்க, சுபா முத்துக்குமார் சீமானுடன் இணையிறாரு, சுபா முத்துக்குமாரும் வீழ்த்தப்படுறார். அப்புறம் புலிகளை பற்றி தவறான அறிக்கை கொடுத்த இந்த பால் நியூமனை நாம் தமிழர் கட்சி உலக ஒருங்கிணைப்பாளராக ஆக்கி வச்சிருக்காரு. அதனால தான் மீண்டும் சொல்றோம், இப்படிப்பட்ட இழி செயல்களை செய்யும் சீமான் தமிழராக இருப்பாரா? இதற்கு சென்ற விழயத்திலே ஒரு கேள்வி எழுப்பியிருந்தோம். சீமானின் குலதெய்வம் என்ன? சீமானின் குலதெய்வ கோயில் முடிக்கரை வீரமாகாளி அப்படின்னு சொல்லிட்டு சுபா முத்துக்குமார் இறந்த நாளன்று அவர் பையனுக்கு காது குத்து வச்சு கிடா விருந்து வச்சார். ஆனா சீமானின் தாயாரோ என்ன சொல்றாங்கன்னா, அந்த குலதெய்வ கோயில் அவங்களுடைய மாமியாருடைய குலதெய்வ கோயில்னு சொல்றாங்க.
இந்த நானும் என் பேரன் போடும்போது நானும் மொட்டை போட்டேன்.
குலதெய்வம் கோயில மொட்டை போட்ட ஆ
அது அது எங்கள் குலசாமி. அது எங்கள் எங்கள் மாமியாருடைய ஒரு குலசாமி.
ஆ ஆ
அது எங்கள் எங்கள் மாமியாருடைய ஒரு குலசாமி.
குலதெய்வ கோயில் பெண் வழியில வராது, சீமானுடைய தந்தையுடைய அப்பா வழியில தான் வந்திருக்கணும். ஆனா சீமானுடைய தந்தையுடைய அம்மா வழியில வந்திருக்கு.
இந்த நானும் என் பேரன் போடும்போது நானும் மொட்டை போட்டேன்.
குலதெய்வம் கோயில மொட்டை போட்ட ஆ
அது அது எங்கள் குலசாமி. அது எங்கள் எங்கள் மாமியாருடைய ஒரு குலசாமி.
ஆ ஆ.
அது எங்கள் எங்கள் மாமியாருடைய ஒரு குலசாமி.
சீமானின் குலதெய்வம் என்ன? இந்த கேள்விகளுக்கான பதிலையுமே நிச்சயமாக சொல்லணும். அப்படி சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாம் தமிழ் சங்கமே தேடி கண்டுபிடிச்சிடும். மக்கள் அனைவருமே கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. உண்மையான போராளிகள் தலைவர் பிரபாகரன் அவருடைய சமாதி இப்போ எங்கே இருக்கு? காவேரி பிரச்சனைக்காக போராடிய வீரப்பன் அவருடைய சமாதி இப்போ என்ன நிலைமையில இருக்கு? தமிழ் மக்களுக்காக போராடிய தமிழரசன் இவர் சமாதி என்ன நிலைமையில இருக்கு? அப்புறம் இந்த சுபா முத்துக்குமார் இவருடைய சமாதி இப்போ எங்கே இருக்கு? இது எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. இந்த பிண்டாரிகள், இந்த யூத பிராமணர்கள் உண்மையான தமிழின தலைவர்களை மறைக்கிறாங்க, போலியான பிம்பங்களை மக்கள் முன்னாடி திணிக்கிறாங்க. ஆனால் இந்த சத்திய யுகத்தில் மீண்டும் உண்மை வெளியே வரும். நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க தமிழ் தேசியவாதிங்க, உங்கள் எல்லாருக்குமே சீமான குறை சொல்லும்போது கோபம் வரும். ஆனால் அந்த கோபத்தை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த விழயத்தில் சொல்லப்பட்டதெல்லாம் உண்மையானு ஆராய்ந்து பாருங்க. நாம் தமிழர் கட்சியின் ஐடிவிங்க போல வேற எந்த ஒரு கட்சிக்குமே கூட இல்லை. அப்போ இந்த விழயத்தில் வர கமெண்ட்ஸை கூட கூர்ந்து கவனிங்க. பல ஃபேக் ஐடிகள் மூலமாக ஐடி விங்ஸு எதிர்மறையான கமெண்ட்ஸ் போடுவாங்க. மக்களை உளவியல் ரீதியாக குழப்புவார்கள். திறந்த மனதோடு ஒரு விடயத்தை அணுகுங்க. அப்போ அதில் உள்ள உண்மைகள் உங்களுக்கு நிச்சயமாக புரிய வரும். மீண்டும் அடுத்த விடயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.